தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் புதிய கட்சியை துவங்குகின்றனர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் புதிய கட்சியை துவங்குகின்றனர். தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சமீப காலமாக அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக தீவிரமாக அரசியலில் இறங்கி வருகிறார்கள். தற்பொழுது தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கென்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய தமிழகம், தமிழர் அரசியல் விடுதலை களம், தமிழர் தாயகம் என்று பல கட்சிகள் உள்ளன. தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் கட்சியை ஆரம்பித்துள்ளனர். இதில் புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளது. தேனி மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒருங்கிணைந்து புதிய கட்சியை துவங்குகின்றனர். அதாவது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பல கட்சிகள் இருந்தாலும் கூட அதன் தலைவர்கள் மேல் உள்ள அதிருப்தியின் காரணமாக அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ளனர். அந்த கட்சியின் பெயர் மறுமலர்ச்சி புதிய தமிழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி புதிய தமிழகம் இந்த கட்சி விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. புதிய தமிழகம் கட்சி அந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்து கட்சி ஆரம்பிக்கிறார்களா அல்லது புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறார்களா என்பது தெரியவில்லை. அந்த கட்சிக்கு மறுமலர்ச்சி புதிய தமிழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. விரைவில் கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளது. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தி இந்த கட்சியை ஆரம்பிக்கின்றனர். ஆக தேவேந்திரகுல வேளாளர் பிரச்சனைகளுக்காக, தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ள அந்த தலைவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய அரசியல் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.